Sindhu Bhairavi next week new promo. Sindhu வந்து ஸ்னேகா கிட்ட போயிட்டு கோவமாக சண்டை போடுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா? நான் எதுக்கு அசிங்கப்படணும்? அடுத்து உங்கள் புருஷனை வந்து ஆசைப்படுறியே, இதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை சரியான்றாங்க. ஒழுங்காக எப்படி இருக்கணுமோ அப்படி இரு, அதை விட்டுட்டு தேவையில்லாத இது மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருந்த அப்புறமா நான் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேங்க பார். சிவா எனக்கு சொந்தமானவன் சரியா, ஏதோ அவன் உனக்கு சொந்தமான மாதிரி ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன ஓவராக சீன் போட்டுட்டு இருக்கியான்றாங்க. இதுவே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். சிவாவை தயவு செஞ்சு எனக்கு நீ விட்டு கொடுத்துட்டு போயிடு, அதுதான் உனக்கும் நல்லது எல்லாருக்கும் நல்லதுன்றாங்க. இல்லை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அனாவசியமான வேலைகளை பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா ஆபத்து உனக்கு தான், அதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோன்றாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிந்து. இங்கே பாரு ஸ்னேகா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணிக்கோ, ஏன்னா எனக்கு தெரியும் சிவா என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான்ட்டு, அந்த நம்பிக்கையுமே எனக்கு இருக்குது. அதனால நீ எந்த ஒரு முயற்சி பண்ணாலுமே அது நடக்க போகிறதில்ல, எல்லாமே வேஸ்ட்டு தான், வேறு வேலை ஏதாச்சும் இருந்தால் அதை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து அங்கேருந்து சொல்லிட்டு போகிறாங்க. சிந்து பேஸ்ட்டு போனதை நினச்சிட்டு பயங்கரமாக கோபப்படுறாங்க. ச்சே, இந்த சிந்து எந்த அளவுக்கு என்னை அசிங்கப்படுத்திட்டா, இவளை விடக்கூடாதுன்ட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேர் சொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.